என்ன ஒற்றுமை ஏற்பட்டு போயிரும்? நான் ஏற்கனவே சொன்னேனே, அதான் திருத்த வேண்டிய விஷயம். மது விலக்கு மற்ற விஷயங்கள்லாம் வித்தியாசங்கள்லாம் சொல்லி காட்டினேன், அதான் திருத்தப்பட வேண்டிய விஷயம். ஆக இதுதாங்க பொது சிவில் சட்டம்ங்கிறது. ஆக நாட்டில் இருக்கிறது பொது சிவில் சட்டம் தான் இருக்குது. சில விஷயங்கள்ல ஒரு 4-5 விஷயங்கள்ல முஸ்லீமுக்கு 4, இந்துவுக்கு 4, கிறிஸ்தவனுக்கு 4, சீக்கியருக்கு 4ன்னு சொல்லி அப்படி சில அவங்க மதப்படி உள்ள சில சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை ஒரு சர்ச்சையை ஆக்கி இதை ஒரு குழப்பமாக்க நினைச்சோம்னு சொன்னா பலவிதமான பாரதூரமான விளைவுகள் ஏற்பட்டு போயிரும். அரசியல் சாசனத்தை உருவாக்குறவர்கள் இது தேவைன்னு இருந்தா கொள்கை விளக்கத்துல சேர்த்திருக்க மாட்டாங்க, கட்டாயம் உத்தரவு போட்டு போயிருப்பாங்க. அவங்களே கொள்கை விளக்கம்னு சொல்லி அதை விட்டுட்டு போயிருக்கும் பொழுது அதை இறுக்கி பிடிக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும் என்ற காரணத்தினாலதான் முஸ்லிம்கள் அதை மறுக்கிறாங்க என்று கூறி, நீங்க கேள்வியில நிறைய கொண்டு வருவீங்க இதுக்கு மேல, அதனால அதுல கேட்கும் பொழுது அதுக்குரிய விளக்கங்களை சொல்லிக்கிறோம். இப்ப நம்ம கேள்விக்கு வர்றோம். கேள்விக்கு முன்னாடி பிந்தி வந்தவங்க எல்லாம் இருப்பீங்க, இன்னொரு தடவை அறிவிப்பு செஞ்சுக்கிறோம். கேள்வி கேட்கக்கூடிய சகோதரர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மட்டும்தான் கேள்வி கேட்க அனுமதி இருக்குது. முஸ்லிம்களுக்கு இங்க கேள்வி கேட்க அனுமதி இல்லை. ஏன்னா அவர்கள் Islam த்தை கேட்பதற்கு பல வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கிறது. இது அவர்களுக்கு நடத்தப்பட்டது இல்லை. கேள்வி கேட்கறதுக்கு முதல் தகுதி முஸ்லிம் அல்லாத எங்கள் விருந்தாளிகளுக்கு மட்டும்தான் அனுமதி உண்டு. ஒண்ணு, கேள்வி கேட்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான கண்டிஷனுமே கிடையாது. எப்படி வேண்டாலும் கேள்வி கேட்கலாம், திட்டி கூட கேட்கலாம். முகத்தை ஒரு மாதிரியா எள்ளும் கொள்ளும் வெடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கேட்டாலும் நாங்க சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுவோமே தவிர அதை ஒரு மனம் புண்படவே மாட்டோம். புண்படுவாங்களோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள் கவலைப்படுவாங்களோ, இப்படி கூட்டத்தில் ஏதாவது பிரச்சனை ஆயிரும், ஒன்னும் ஆகாது. எவனாவது பிரச்சனை இங்க வந்து எங்க ஆளுக்கு கலப்புனாங்கன்னு சொன்னா வெளியே தூக்கி போடுறதுக்கு வாரண்டி நிப்பாட்டி இருக்கிறோம். இது வரைக்கும் நடக்கல, எங்க நடக்காது, அதெல்லாம் நடக்காது. நீங்க என்ன மாதிரி வேணாலும் கேட்கலாம், திட்டலாம். எங்க சமுதாயத்தினுடைய குறைகள் இருந்தால் சுட்டி காட்டலாம். மார்க்கத்தின் மீது சந்தேகங்கள் இருந்தால் உங்களுடைய இயற்கையான தொனியில ஒரு குழஞ்சுக்கிட்டுலாம் கேட்க வேணாம். நீங்கள் உங்க மனசுல என்ன உணர்வோடு இருக்கிறீங்களோ அந்த உணர்வோடு நீங்கள் கேள்வி கேட்கலாம். எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்பதற்கும் உங்களுக்கு எந்த தோரணையில் கேட்பதற்கும் அனுமதி இருக்கிறது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ஒரு ஆளே 10 கேள்வி வரிசையா வாசிச்சு விட்டா இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதனால ஒரு கேள்விங்கிற கண்டிஷன் மட்டும் நாங்க போடுவோம். நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க எங்களுக்கு தெரியாது. நாங்க யாரையும் செட்டிங் எல்லாம் பண்றது கிடையாது இந்த நிகழ்ச்சிகள்ல. யாரு வேண்டாலும் உங்களுக்கு முன்னாடி தான் டோக்கன் தர்றோம். யாரெல்லாம் நீங்க எல்லாம் வந்த பிறகுதான் தர்றோம். யார் டோக்கன் எடுத்தீங்களோ அந்த டோக்கன் அடிப்படையில தான் கேள்வி கேட்க கூப்பிடுறோம். அப்ப நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். ஒரு ஆள் ஒண்ணு. ஏன் ஒண்ணுன்னு சொல்றோம்னு கேட்டா, ஒரு நிகழ்ச்சியில 3:30 கேள்வி தான் மொத்தத்தில் இது வரைக்கும் கேட்க முடியுது. நாங்கள் பல ஊர்ல நடத்திருக்கிறோமே, இந்த 10 to 2 மணின்னு போடுறோம். 10ங்கிறது 11 ஆகி போயிடுது. 11ல இருந்து 2 மணிக்குள்ள வந்து ஒரு 30 கேள்விகளுக்கு தான் விட சொல்ல முடியுது. அப்ப 30ங்கும் போது ஒரு ஆளே 10 கேட்டார்னா 3 பேரோட கதை முடிஞ்சு போயிடும். அது சரியா வராது. நீங்க நிறைய கேள்வி வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பக்கத்தில் உள்ளவர் கொடுத்து கேட்க சொல்லுங்க. ஆளை மாத்திக்கிறீங்க, கேள்வி நல்லா கேளுங்க. நீங்க வெயிட்டான கேள்வி நினைச்சீங்கன்னா இதை நீங்க கேளு, இதை நீங்க கேளுன்னு சொல்லி கொடுத்து கேட்க சொல்லுங்க. ஒரு ஆள் ஒரு கேள்விதான். அப்படி யாராவது ரெண்டு கேள்வி கேட்டீர்களே ஆனால் எது முதல் கேள்வி அதுக்கு மட்டும் தான் நாங்க சொல்லுவோம். நாங்க 4 கேள்வி கேட்டாலும் சரி நீங்க சொல்லுவோம், அதை மத்த 3 அடிபட்டு போயிடும். அதனால ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி என்பதுல வந்து நாங்க உறுதியா இருக்கணும். அப்பதான் எல்லாருக்கும் அந்த வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்பட முடியும். அடுத்தது வந்து இந்த தலைப்பை ஒட்டுன கேள்வியையும் நீங்கள் கேட்கலாம். தலைப்புக்கு அப்பாற்பட்டு, தலைப்புன்னா பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டத்தை ஒட்டி உள்ள கேள்விகளையும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு அப்பாற்பட்ட கேள்விகளையும் கேட்கலாம். ஆனால் ஒட்டி கேட்டீர்களே ஆனால் அது முழு அளவுக்கு நிறைவு பெறும். நான் சொன்னதோடு நின்றாம உங்க சந்தேகங்களும் சேர்ந்து இருக்காடாய், அதுக்கும் அதுல உங்கள்ட்ட சில நியாயங்கள் இருந்தா நாங்க ஏத்துக்கிட்டோம் வைங்க, அது ஒரு முழுமை பெற்றதாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது கேட்டால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். நீங்க வேற எதை கேட்டாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது போக இன்னும் சிலர் சொன்னாங்க, சில கேள்விகள் TV யில ஒளிபரப்பாகிவிட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தீவிரவாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கப்பட்டு பல முறை பதில் சொல்லியாச்சுன்னாங்க. அது சொன்னதை நீங்க கேட்டால் நாங்க சொல்லுவோம். கேள்வி கேட்கப்பட்டு ஒளிபரப்பப்பட்ட கேள்வியை திருப்பி கேட்டாலும் அதுக்கும் நாங்க இங்க விட சொல்லுவோம். TV யில ஒளிபரப்பும் போது வெட்டிக்கிருவோம். ஏன்னா ஏற்கனவே ஒளிபரப்புனா திருப்பி ஒளிபரப்ப முடியாது. ஆனா கேள்விக்கு பதில் சொல்லுவோம். அதே மாதிரியாக முழு அளவுக்கு விளக்கம் சொல்லுவோம் என்று கூறிக்கொண்டு இப்ப நம்ம
நான் திருச்சி உறையூர்ல இருந்து, என் பேர் மணி. Islam ஒரு இனிய மார்க்கம், பேரே வந்து ரொம்ப இனிமையா இருக்குது. கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, அந்த திருக்குரான் அடிப்படையில் வர்ற வழிமுறைகள், நபி வழிமுறைகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அதே அளவில் அதை பின்பற்றக்கூடியதும் வரும். நிறைய நிகழ்ச்சிகள் உங்களதை தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். ஆனால் நிறைய கேள்விகள் நான் கேட்க வேண்டிய கேள்வி நிறைய கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு தெளிவாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்ன கூடிய ஆற்றலை இறைவன் உங்களுக்கு கொடுத்ததுக்கு ஆண்டவன் நன்றி சொல்லணும். அதில் உங்களை வந்து வாழ்த்தவும் எனக்கு வயதில்லை, வணங்கவும் மார்க்கத்தில் இடம் இல்லை. அதனால எல்லா நலமும் பெற்று வாழா இறைவன் அருள்வானுங்க. அதாவது வந்து நாம எல்லாமே அன்பு சகோதரர்களாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கையில வந்து சில சம்பவங்கள் நம்ம மாமா மச்சான், அதுவும் இந்தியாவில் வந்து அதுவும் தமிழ்நாட்டில் ரொம்ப நெருங்கி உறவு முறை கொண்டாடி வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறச்ச வந்து இப்போ டெல்லியில கூட சமீபத்தில் அந்த திருக்குறானுடைய சில பிரதிகள் எரிக்கப்பட்டதா சொன்னாங்க. எரிக்கப்பட்டதா சொன்னதுன்னா வந்து சில இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் வந்து உடனே மைக்கை கட்டிட்டு வந்து இது மாதிரி எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதாவது இஸ்லாமியர் இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்கள உணர்ச்சியை தூண்டக்கூடிய அளவுல வந்து பேசுறாங்க. அதாவது வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அது வந்து மனிதர்களே செய்யாத ஒரு நாய்கள் செய்த தவறு. அப்போ வந்து அதை மனிதன் செஞ்சதாவே நம்ம ஏற்றக்கூடாது, வன்முறையாளர்கள் செஞ்சது அப்படிங்கிற அந்த இன்னொன்று ஒரு தூண்டணுங்கையில வந்து அப்போ வந்து பிரச்சனைகள் உண்டாகுது. அதே மாதிரி வந்து அதை வந்து நான் ஏன் வந்து ஏற்றுக்கிட்டு அது மாதிரி செய்யணும், அதை வந்து அப்படியே அவங்க செஞ்சாலும் வந்து அதை வந்து அதுல உள்ள பெரியவங்களை வந்து அதை கண்டிக்கலாமே, வன்முறை ஏற்படாமல் இருக்கு. அதை வந்து நான் வந்து செஞ்சது தவறுன்னு சொல்ல வரல. அதே மாதிரி இந்த இந்து மதத்திலையும் வந்து இந்த வேண்டப்படாத இடங்கள்ல பிள்ளையார வைக்கிறது, இந்த மதத்துல நான் கொண்டு போறோம் அப்படிங்கிறது அது மடத்தனமான கண்டிக்கத்தக்க செயல். அதை நாங்களும் இளைஞர்கள் சில செஞ்சுட்டு வரோம். அது வருங்காலத்தில் அது நல்லபடியா அது வளர்ச்சி அடையும். இது என்னுடைய கேள்வி, அதை கண்டிக்கணும் அப்படின்றது. இன்னொரு கேள்வி இல்லை, இது ஒரு ஆதங்கம், Islam நண்பர்களுடைய ஒரு மார்க்கத்தில் உள்ள ஆதங்கம். அதாவது இப்போதான் சமீபமாக தான் நான் வந்து இந்த மார்க்கத்தை வந்து பார்த்துட்டு வரேன். ஆனால் 10-12 வருடங்களாகவே நான் வந்து இஸ்லாமியர் நண்பரோட ஒரே குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து எங்கள் வீட்ல எல்லாம் என்ன கேட்டிங்கன்னா, அவங்களோட வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அவங்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு பல எதிர்ப்பு. அதெல்லாம் தூளாக்கி அவங்களோட நண்பர்களாக ஒரே குடும்பமாக ஒரே தட்டில் ஒரே வாய் ஒரே டீயே கிளாஸில் சாப்பிட்டுருக்கோம் பல 15-20 வருஷத்துக்கு முன்னாலே இருந்தேன். அதனால வந்து அந்த மார்க்கத்தில் சில தடைக்கல்கள் இருக்கு. அதை என்னோட ஆதங்கத்தை சொல்றேன், அது வந்து கேள்வி அல்ல. அதாவது இந்த பள்ளிவாசல்ல சமாத் கமிட்டி உறுப்பினர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து இப்ப அஸ்ரத்துங்கிறவர் வந்து அந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றாரு. அது வந்து அதுல கொள்கை நடத்தக்கூடியவங்களுக்கு தான் தெரியும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதுல இந்த தலைவர், மெம்பரு, செயலாளர், பொருளாளர் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல வச்சு அவங்க வந்து இந்த வந்து பின்பற்றதே இல்லை. இந்த வழிமுறைகள் இதுகளை வந்து அதுக்கு நேர்மாறா, அதாவது அறாம்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி நடந்துக்கிறாங்க. ஆனா அவங்கள தான் வந்து வெளி உலகளுக்கு தெரியும், இவங்க தலைவர், இதுல கமிட்டி மெம்பரு இது அப்படின்ற மாதிரி. அப்ப வந்து அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இறை வழிபாடுங்கிறது அது ஓர் இறை கொள்கையை அடிபடுது அப்படிங்கிறத வந்து அதுல வந்து இஸ்லாமியர்கள் அதிகம் பாதிக்கப்படுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல ஏதோ ஒரு பஞ்சாயத்து அது இதுன்னு போறச்ச அவங்க வந்து உடனே வந்து அதுல வேண்டப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயம், வேண்டப்படாதவர்களுக்கு ஒரு நியாயம், அது காசு உள்ளவங்களுக்கு ஒரு நியாயம், அல்லது காசு உள்ளவங்களுக்கு பயந்துட்டு ஒரு நியாயம். இது வந்து நிறைய நடக்குது, நிறைய பார்த்திருக்கேன், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது செய்யணும், அல்லது அதுல உள்ளவங்க அது கண்டிப்பா அந்த மார்க்கத்தை கடைபிடிச்சு தான் ஆகணும். இந்த மார்க்கம் நல்லபடியா வளர்ச்சி அடைங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை நான் இதை சொல்றேன். ஏன்னா நிறைய அது மாதிரி நடக்குது. இந்த காசு உள்ளவங்களுக்காக வளைஞ்சு கொடுக்குறாங்க, அல்லது காசு உள்ளவங்களுக்காக பேசுறாங்க. ஏன்னா இதுல வந்து இந்துக்கள் அதிகப்பாடு இல்லை, என்னுடைய நல்ல எண்ணத்துல சொல்றேன். அது வந்து அதுக்கு ஏதாவது ஒரு இது செய்யணும். அதான். நன்றி.
ஐயா உறையூர் மணி அவர்கள் ஒரு கேள்வியும் எங்க சமுதாயத்துக்கு ஒரு அறிவுரையும் சொல்லியிருக்கிறார். கேள்வி ஒண்ணுதான். அவர் சொன்ன அறிவுரையை முதல்ல எடுத்துக்கொள்வோம். முஸ்லீம் ஜமாத்தில் உள்ள பெரியவர்கள், முக்கிய பிரமுகர்களுடைய நடவடிக்கைகள் சரியில்லாத காரணத்தினால Islam த்துக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுது. Islam சொல்லக்கூடிய முறைப்படி நடக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள தான் நாங்கெல்லாம் பார்க்க முடியும், அவங்கள வச்சு தான் நாங்கள் எடை போட முடியும்னு சொல்லி சொல்றாருல. இதுல இருந்து நிர்வாகிகளா பொறுப்புல உள்ளவங்க உங்களை திருத்திக்கிறணும். எப்படியெல்லாம் கவனிக்கிறாங்க, நம்ம ஒரு பொறுப்புல இருக்கிறோமே, நம்முடைய நடவடிக்கைகள் தவறா இருந்தா இப்படிலாம் பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களை திருத்தி கொள்ளணும். சமுதாயத்திலையும் அந்த மாதிரி உள்ள நல்லவங்களை பொறுப்புலையும் போடணும். இதை வந்து அறிவுரையை உங்க சார்பா நான் அறிவுரையை சொல்லிட்டு கேள்விக்கு வர்றேன். சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, டெல்லியில வந்து ஒரு கூட்டம் Quran உடைய பிரதிகளை எரிச்சாங்க டெல்லி தலைநகரத்துல. அந்த கூட்ட பேரெல்லாம் நமக்கு வேண்டிய, நம்ம அரசியல் இல்ல, ஒரு எரிச்சிட்டாங்க. எரிச்ச உடனே நாடு முழுவதும் உள்ள முஸ்லீம்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, எதிர்த்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் மாதிரி மைக்க கட்டிக்கிட்டு அதை கண்டிச்சு சில நடவடிக்கைகள் இறங்குறாங்களே அப்படிங்கிறாங்க. இது வந்து